ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சந்தியா வந்து எல்லா விஷயத்தையும் வந்து ஜானகி கிட்ட அடுத்தது என்ன நடக்க போகுதுங்கிற விஷயத்தை வந்து சொல்லிட்டாங்க. அதை கேட்டு அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்க நம்ம ஜானகி. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வந்து மணியை க வந்து இன்னும் வந்து என்ன தகவலே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மொத்த குடும்பமும் வந்து இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து ஃபோன் வருது. சிவராமன் வந்து ஃபோன் வந்தோடனே உடனே வேகமாக ஓடி வந்து எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு வந்து சீனு என்னாச்சு, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல மணி அவங்களுக்கு அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை இப்போதைக்கு ஒன்றும் சொல்ல முடியாது, இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னோடனே ஃபோனை வச்சிடுறாங்க. என்னாச்சு அப்படின்னு வந்து ரகுராம்லேருந்து எல்லோரும் கேட்டோன்னே, இப்போ சொல்ல முடியாதான், நாளை காலையில் தான் வந்து எதுவாக இருந்தாலும் சொல்லலாம்னு சொல்லியிருக்காங்க. ரமணி பாட்டி வந்து இங்கே என்னடா இது மாப்பிள்ளைக்கு இவ்வளோ கஷ்டத்துக்கு மேலே கஷ்டமாக இருக்குது. மனோரமா பாட்டி வந்து இந்த பக்கம் மாயாவையும் கதிரையும் அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்துட்டு என்ன பாட்டி இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னோடனே, இது நம்ம வீடு தான் அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்து உள்ளே அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா வந்து பேசுகிறாங்க. இந்த வீட்டில் தான் வந்து உன் மாமியார் வந்து வாழணும் பத்மா, ஆனால் அவன் வந்து இங்கே இருக்க பிடிக்காம வந்து அவன் அண்ணன் வீட்டுக்கே கிளம்பி போயிட்டா அப்படின்னு சொன்னோடனே, பேராண்டிங்களா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லா விஷயத்தையும் சரியாயிடும், அவங்க ஆரம்பத்துலேருந்தே உங்கள் மேலே கோவமாக இருந்தாங்க, பாட்டி என் மேலே கோவமாக இருக்கியான்னு மாயா வந்து கேட்டோன்னே, சேச்சா உன் மேலே நான் ஏன் கோவப்பட போகிறேன் கண்ணு, நீ எது செஞ்சாலும் வந்து எனக்கு ஒரு காரணம் இருக்கும், இந்த குடும்பத்தோட நல்லதுக்காக தான் செய்வேன்னு எனக்கு தெரியும், நீ ஊருக்கு ஃபோன் பண்ணி என்னை வந்து வர சொன்னேல்ல தனா கல்யாணத்தில் வந்து பிரச்சனை இருக்குன்னு, எனக்கு அப்பயே இந்த விஷயம் வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன், இருந்தாலும் நீ வந்து சொல்லாத வரைக்கும் நானும் பொறுமையாக இருந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன ஒன்று என் பையன்தான் வந்து இந்த பிரச்சனையில் வந்து நடுவில் வந்து மாட்டிக்கிட்டான் அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பித்தோன்னே மணியை நினச்சி, அதே மாதிரி அங்கே வந்து மணியை வந்து பார்த்துக்கிட்டே பத்மா வந்து சாப்பிடாம வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கே வந்து என் பையன் எப்படியும் நல்லாயிடுவான், அது எனக்கு நல்லா இருக்கு தெரியும், சின்ன வயசுலேருந்தே அவன் கொஞ்சம் வந்து தைரியசாலி, எத்தனை தடவை வந்தாலும் வந்து அவன் எதிர்த்து நிற்கிறதுல வந்து நிச்சயமாக வந்து மனசை விட்டுற மாட்டான், அந்த ஒரு நம்பிக்கை எனக்கு இப்பயும் இருக்குது அப்படின்னு பாட்டி வந்து சொல்கிறாங்க. சரி இரு உங்களுக்காக வந்து நான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வரேன் அப்படின்னோடனே, இந்த நேரத்தில் போவேணா நான் போய் கதிர் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு நீ வந்து போகாத அப்படின்னு வந்து கதிரை வந்து தடுக்கிறாங்க மாயா. ஏன்னா ஆல்ரெடி இந்த கார்த்திக் வேற செம கோவத்தில் இருக்கான், நம்ம எல்லாருமே வந்து கவனமாக இருக்கணும், ஒவ்வொ ஒவ்வொரு விஷயமும் செய் எது செய்கிறதா இருந்தாலும் பார்த்து செய்யணும் அப்படின்னு வந்து அவங்களுக்குள்ளே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா தான் இந்த பக்கம் வந்து ஜானகி வந்து இந்த பக்கம் தனாவை வந்து மடியில் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அவங்கள அழைச்சிட்டு வந்து ரூமில் அழைச்சிட்டு வந்து தூங்க வச்சிடுறாங்க. அப்போ வந்து கரெக்டாக வந்து ரகுராம் வந்து ஃபீல் பண்ணிவிட்டு மாடிக்கு வராங்க. மாடிக்கு வந்துட்டு இந்த மாதிரி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க மனசுக்குள்ளேயே, நம்ம மாயாவை ரொம்ப நம்பிட்டோம், ஆனால் பாரு நம்ம பொண்ணு வந்து எதுவும் தெரியாது, அவள் வந்து மாயா கிட்ட வந்து கேட்டாலே இந்த மாதிரி வந்து என் வாழ்க்கையில் வந்து இப்படி அக்கா அக்கான்னு சொல்லிட்டு இருந்த இப்படி ஒரு முடிவை நீ எடுத்துட்டியே, இதான் எனக்கு நீ நல்லது செய்கிறியா, உன்னை போய் நான் நம்பினேனே அப்படின்னு சொல்லி சொன்னது எல்லாத்தையும் நினச்சிக்கிட்டு இந்த தனாவுக்காக வந்து இந்த மாயாவை வந்து நம்ம இப்படி வந்து தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் ரகுராம் வந்து கூடிய சீக்கிரம் வந்து புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு த தனாவை தடவி கொடுக்கலான்ட்டு தலையை வராங்க. அப்புறம் வேண்டாம் தூங்கட்டும் அப்படின்னு சொல்லி கீழே வந்து இறங்கி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இந்த பக்கம் ஜானகிக்கு வந்து சந்தியா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாரு ஜானகி, உன்னை நம்பி தான் வந்து என் பொண்ணு வந்து உங்கள் வீட்டில் வந்து மருமகளாகவே ஆயிட்டா. அவள் வாழ்க்கையை வந்து நீ நல்லபடியாக பார்த்துக்க. கூடி சீக்கிரமே வந்து மிகப்பெரிய பிரச்சனையெல்லாம் வரும். அது எல்லாத்தையும் வந்து நீ தான் என் பொண்ணுக்கும் சரி தனா வாழ்க்கைக்கும் நீ தான் வந்து பாதுகாப்பாக இருந்து எல்லா பிரச்சனையும் வந்து சுமூகமாக முடிக்கணும். நீ தான் வந்து மாயாவை திரும்ப வீட்டுக்கு அழைச்சிட்டு வரணும். சந்தியா வந்து இந்த மாதிரி விஷயத்த வந்து சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறமா கரெக்டாக வந்து பார்க்குறாங்க. பார்த்தா வந்து ஜானகி சந்தியா ரெண்டு பேரும் இருந்த ஃபோட்டோவை பார்த்து பேசிக்கிட்டு சரி அந்த சமயத்தில் தான் வெளியில் வந்து குடுகுடுப்புக்காரங்க வந்துடுறாங்க. குடுகுடுப்புக்காரங்க வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, மிகப்பெரிய பிரச்சனை காத்திருக்கு, அம்மாவா நீங்கள் தான் வந்து உங்கள் ரெண்டு பேர் பொண்ணுங்களோட வாழ்க்கையை வந்து காப்பாற்ற வேண்டிய கடமையில் இருக்கீங்க, கொஞ்சம் வந்து எல்லாமே வந்து உஷாராக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தையும் ஒரு செகண்ட் யோசிச்சுக்கிட்டே வந்து பால் காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. பால் காய்ச்சிக்கிட்டு இருக்கப்ப பார்த்தா இந்த பக்கம் வந்து ரமணி பாட்டி வராங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லா விஷயங்களும் வந்து காலப்போக்கில் வந்து சரியாயிடும், இப்போதைக்கு வந்து மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காத, தைரியமாக இரு அப்படின்னு மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து காஃபி எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்கும் வந்து பார்வதி வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கொடுத்துட்டு இருக்கப்ப வந்து சிவராமன் வந்து கேட்குறாங்க, நம்ம பையன் தூங்கிட்டு தானே இருக்கான், அவனை எழுப்பி விட்டுறாத, இப்போதைக்கு எதுவும் செய்ய வேணாம், அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் எந்திரிக்கிறப்ப எந்திரிக்கட்டும், அவனை தொந்தரவு பண்ணாதான்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சீனு வந்து அவங்க அப்பாவை நினச்சி வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அம்மாவுக்கு வந்து காஃபி வாங்கிட்டு வந்து கொடுக்குறாப்புல பத்மாவுக்கு. அதுக்கப்புறமா கரெக்டாக மாடியில் போய் வந்து பார்வதி வந்து போய் வந்து காஃபி கொடுக்கலான்ட்டு போகிறாங்க. போய் கொடுத்து பார்த்தா அந்த இடத்துல வந்து தனாவை காணும், என்ன தனாவை காணுமே அப்படின்னு சொல்லி பதட்டப்பட்டு எல்லா ரூம்லேயும் வந்து தேட ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பக்கம் ரகுராம்கிட்டையும் ஜானகிக்கிட்டையும் வந்து சொல்லுறாங்க, இந்த மாதிரி வந்து தனாவை காணும், என்ன பண்ணுறேன்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிற நீ, தனா இங்கே தான் இருப்பான், எங்கேயாவது பக்கத்தில், நான் போய் தேடி பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் வந்து நடந்து போய் வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. நடந்து போயிட்டு தேடினா சரியாக வராதுன்னு சொல்லி பைக்கை ஸ்டார்ட் பண்ணிட்டு பைக் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. இந்த பக்கம் வந்து ரகுராம் வந்து என்ன செய்கிறதுனே தெரியாமல் ரொம்ப கவலையோடு வந்து அப்படியே சோபாவில் வந்து மனசு உடஞ்சி போய் வந்து உட்காந்துருக்காங்க. ஜானகி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம பொண்ணு வந்து தைரியமான பொண்ணு தான், எங்கேயும் போயிருக்க மாட்டா, நல்லபடியாக திரும்ப வந்துடுவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த பக்கம் ஜானகி வந்து ஒரு செகண்ட் வந்து ராத்திரி வந்து குடுகுடுப்புக்காரன் சொன்னதை வந்து ஜ சந்தியா சொன்னதையும் ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க. அதோட எபிசோட சூப்பராக முடிக்கும்.